எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் ஆகட்டும் பார்க்கலாம் என்ற நூலிலிருந்து படித்ததில் பிடித்ததோடு இணைந்து கொள்கின்றார். கர்ம வீரர் காமராஜர் பற்றிய செய்தியை தருவதாக சொல்லியிருக்கின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பில் இருக்கின்றீர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
படித்ததில் பிடித்தது ஆகட்டும் பார்க்கலாம் எனும் நூலிலிருந்து படித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் இருந்த காமராசர் ஒரு முறை டெல்லியில் பிரதமர் நேருவை சந்திக்கப் போகிறார். நேருவோ வழக்கமான உற்சாகத்தோடு காணப்படவில்லை. மனதில் ஏதோ சிந்தனை அலைபாய கவலையோடு இருந்தாராம். பிரதமரை பார்த்து பல்வேறு செய்திகளை பேசுவதற்காக ஆர்வத்தோடு போன காமராசர், என்னடா இவர் இப்படி உட்கார்ந்திருக்கிறாரே, இவரிடம் எப்படி தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைகளை கேட்டு பெறுவது என்று தயக்கத்தோடு அவரே, அதாவது நமது காமராஜரே, பிரதமரிடம் பேச ஆரம்பித்திருக்கிறார். எப்பவுமே கலகலப்பாக இருப்பீங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு? நேரு விரக்தியோடு, நம்ம இராணுவ தளபதி திம்மையாவுக்கும் இராணுவ மந்திரி கிருஷ்ணமேனனுக்கும் எந்த நாளும் ஒரே தகராறாக இருக்கு காமராஜ். திம்மையா கோப்புகளை மந்திரிக்கு அனுப்ப முடியாதுங்கிறார். கிருஷ்ணமேனனோ திம்மையா தளபதியாக இருக்கிறவரை நான் மந்திரியாக வேலை பார்க்க முடியாதுங்கிறார். இராணுவ விஷயமா இருக்கிறதால எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த சிக்கலை எப்படி தீர்க்குதுன்னே எனக்கு புரியல என்றார் நேரு. இந்த ரெண்டு பேரில் யாரை வச்சுக்கணும் யாரை நீக்கணும்னு நினைக்கிறீங்க என கேட்டார் காமராஜர். கிருஷ்ணமேனன் மூத்த அரசியல்வாதி, எனக்கு வாத்தியாராக இருந்தவர். அவரை நாம் விட முடியாது. திம்மையாவைத்தான் ஏதாவது பண்ணியாகணும் என்றார் நேரு. கொஞ்சம் கூட தயங்காமல் உடனே காமராஜர் சொன்னார், நீங்கள் உடனே கேபினெட் மீட்டிங் போட்டு திம்மையாவுக்கு கேபினெட் அந்தஸ்து கொடுங்க. அவர் கூட கெட்டிக்கார அதிகாரிகள் டெபியூஸ்ட் பண்ணி பணத்தையும் கொடுத்து 6 மாதத்துக்கு வெளிநாடுகளில் சுற்றிக்கிட்டு வர சொல்லுங்க. உலகம் பூரா புதுசாக வந்திருக்கிற இராணுவ தளவாடங்களை பற்றி அவங்க ஸ்டடி பண்ண போகிறாங்கன்னு கேபினெட்டில் தீர்மானம் போட்டு விட்டுடுங்க. அவங்க போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ளே நீங்கள் இங்கே பண்ண வேண்டிய மற்றதையெல்லாம் பண்ணிவிடலாம்.
வியப்போடு கேட்டுக்கொண்டிருந்த நேரு, திம்மையா திரும்பி வந்ததும் அவரை எங்கே அகாமடேட் பண்ணுறதுன்னு கேட்டார் நேரு. பளிச்சென்று பெருந்தலைவர் சொன்னார், இப்போ திம்மையா இந்தியாவின் மொத்த இராணுவத்துக்கும் தளபதியாக இருக்கிறார். இதுவே ரொம்ப டேஞ்சர். அவர் நினைச்சா ஒரே ராத்திரியில் பிரைம் மினிஸ்டரையே ஹவுஸ் கஸ்டடியில் வச்சுவிடலாம். அவர் திரும்பி வர்றதுக்குள்ளே 3 படைகளுக்கும் 3 தனித்தனி தளபதியை நியமிச்சுடுங்க. அவர் வந்து பார்த்துட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடும். எல்லாவற்றுக்கும் தளபதியாக இருந்து நாட்டாமை பண்ணின ஒருத்தர் ஒரே ஒரு படைக்கு தளபதியாக இருக்க சம்மதிக்க மாட்டார். வெளியேறத்தான் நினைப்பார். அமைதியாக ஓய்வு கொடுத்து விட்டுறலாம் என்று காமராஜர் பேச பேச நேரு தன் இருக்கையில் இருந்து மகிழ்ச்சி தாள முடியாமல் காமராஜரை கட்டி தழுவிக்கொண்டு, Kamaraj, fantastic Kamaraj, what a brute common sense. பெருந்தலைவர் காமராஜர் சொன்னபடியே நேரு செய்ததால் வெளிநாடுக்கு சென்று திரும்பி வந்த திம்மையா தானே ஓய்வு பெற்று வெளியேறினார். அரசியல் சதுரங்கத்தில் தனது அனுபவ அறிவை வைத்தே காய்களை நகர்த்தி களம் கண்டவர் காமராஜர். அரசியல் சதுரங்கத்தில் தனது அனுபவ அறிவை வைத்தே காய்களை நகர்த்தி களம் கண்டவர் காமராஜர். புத்தகத்தை படிப்பதை விட பூமியை படித்தவர் காமராஜர். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம் நேயர்கள், இதுவரை கேட்டது தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா வழங்கிய கர்ம வீரர் காமராஜர் என்ற தலைப்பிலான தகவல் துளிகளை கேட்டீர்கள். ஆம், அருமையாக படிக்காத மேதை என்றும் எல்லோராலும் புகழப்பட்டவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆம், அவர் குறித்த ஒரு அருமையான செய்தியை வழங்கியிருக்கின்றார். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.